அம்ரிட் எடுத்துட்டு வரோடா ம் சே இந்த சிக்கன் சாப்பிடு ஆ சிக்கன் எனக்கு நீதான் முன்னாடியே முன்னாடி மா விடுமா உன்ன ஒரு வரமோ ரெண்டு வரமோ நம்ம எல்லாரே விட்டுட்டு வேற வீட்டுக்கு போ போறா சாப்பிட்டு போட்டும் சும்மாடா டா ஏன் சிக்கன் சாப்பிடு வா ம் ஏ ரேஷு என்னடா

ஆ நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சொல்கிறா இப்போ தான் நானும் ரேஷ்மிக்காக பேசிட்டு இருந்தோம் அதுக்குள்ளேயே எதுக்குப்பா அவளுக்கு கல்யாணம் டேய் நீ என்னோட அவ கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க அது இல்லைப்பா இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது இன்னும் கொஞ்சம் நாள் நம்ம கூட இருக்கட்டுமே டேய் மாப்பிள்ளை நல்ல இடம் பார்க்க லட்சணமாக இருக்கார் நல்ல வேலையிலையும் இருக்கார் நம்ம ரேஷ்மிக்காக்கு கரெக்டாக இருப்பார் அதான் சரி அதெல்லாம் சரிப்பா பட் இருந்தாலும் டேய் உனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புகிறேன் போய் பாரு